அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பிற்கினிய என் இனிய சொந்தங்களே, உங்களை எல்லாம் இந்த காணொளி மூலமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்திய திருநாட்டில் ஒரு பாசிச அடக்குமுறை ஆட்சி நடக்கிறது என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். ஆனால் தமிழ்நாட்டிலே நடக்கிற ஆட்சி என்பது முஸ்லிம்களுக்கு ஒரு சாதகமான ஆட்சி என்பது போல இங்கே ஒரு மாயை கட்டப்படுகிறது. இங்கே திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லப்படுகிற திமுகவின் ஆட்சி முஸ்லிம்களுக்கு சாதகமான ஆட்சி தானா? முஸ்லிம்களுக்கு மரியாதை கொடுக்கின்ற ஆட்சி தானா? முஸ்லிம்களை மதிக்கின்ற ஆட்சி தானா என்பதை நாம் பகுத்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவையை ஏற்படுத்துகிற நேரத்தில் 2 அமைச்சர்கள் முஸ்லிம் சமுதாயத்திலே இருந்து போட்டிருந்தார்கள். ஏன் அப்படி போட்டிருந்தார்கள் என்றால், கலைஞர் அவர்கள் அவருடைய ஆட்சியில இதுபோன்று 2 அமைச்சர்களை வைத்திருந்தார். 2006 2011 வரை 2 முஸ்லீம் அமைச்சர்கள் இருந்த காரணத்தினால, அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை தளபதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரவையை ஏற்படுத்திய பிறகு அவரும் 2 அமைச்சர்களை நியமனம் செய்தார். ஆனால் இடையில ஆவடி நாசர் அவர்களை எந்த காரணமும் சொல்லப்படாமல், ஆனால் இங்கே புறவழியிலே சொல்லப்பட்ட காரணங்களை மக்கள் இணைத்துக் கொண்டிருக்கின்ற மாதிரியாக யாராவது ஒரு முஸ்லீம் அமைச்சரை அவர் நியமிப்பார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் காரர்களாக இருக்கிறார்கள். அதிலே ஒருவர் அப்துல் வஹாப், அவர் இப்பொழுது கட்சியினுடைய பொறுப்பிலே இருந்து கூட நீக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே அவரை அவர்கள் நியமிக்க மாட்டார்கள். இவர்கள் இருக்கை தரும் பொழுதே முஸ்லிம்களுக்கு அவர்களுடைய கட்சியிலே 3 இருக்கைகள் தான் தந்தார்கள். அந்த மூவரும் வெற்றி பெற்றார்கள். அதிலே இருவரை அமைச்சராக்கினார்.
ஒருவரை இப்பொழுது பதவியிலிருந்தும் நீக்கியிருக்கிறார்கள். அப்படி என்றால் வேறு ஒருவரை எப்படி அமைச்சராக்க முடியும் என்கிற கேள்வி உங்களுக்கு வரும். ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றியடைந்தவர்கள் இருவர் இருக்கிறார்கள். அவர்கள் திமுக காரர்களாகத்தானே அறியப்படுகிறார்கள். அவர்களிலே ஒருவரை இவர் ஏன் அமைச்சராக்கி இருக்கக்கூடாது? ஆனால் முஸ்லிம்களுக்கு அப்படி அவர்கள் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. ஆவடி நாசருக்கு வெளி உலகிலே சொல்லப்பட்டது, அவர் கல்லை விட்டு எறிந்தார், அவருடைய உதவியாளர் செருப்பை எடுத்துக்கொண்டு வந்தார். இது வெளியே பரப்பப்பட்ட செய்தி. உள்ளே ஆவின் அதனுடைய அமைச்சராக இருந்த காரணத்தினால அதை அவர் திறம்பட செய்யவில்லை என்கிற குற்றச்சாட்டை, அதாவது அந்த குற்றச்சாட்டை பொது வழியிலே இவர்கள் சொல்லாவிட்டாலும் அப்படிப்பட்ட ஒரு மாயையை ஏற்படுத்தினார்கள். நான் கேட்கிறேன், இதில் தவறு செய்த அமைச்சர்கள் நாசரை தவிர வேறு யாருமே இல்லையா உங்களிடத்தில்? மரியாதைக்குரிய துரைமுருகன் அவர்கள், உங்களுடைய மூத்த அமைச்சர், நீங்கள் மாணவிகளுக்கு கொடுக்கிற அந்த 1000 ரூபாய்க்கு எவ்வளவு கொச்சையாக மாணவிகளை கேவலப்படுத்தி பேசினார். 1000 ரூபாய் கிடைக்குது, ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், யார்கிட்ட வேணாலும் நீங்கள் பேசிக்கலாம், இதை விட கேவலம் வேணுமா? அப்படி கேவலமாக பேசியவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் என்ன செய்தார்? அங்கே மிக கேவலமாக இந்த பேருந்து பயணத்திலே பெண்களுக்கு கட்டணம் இல்லை என்பதை ஓசியிலே பேணிக்கிறீர்களே என்று கேட்டார். இன்னும் சில இடத்திலே நீங்கள் எங்களுக்கு ஓட்டா போட்டீர்கள் என்று கேட்டார். இன்னும் சில இடத்திலே அவர் இடத்திலே போய் மனு கொடுத்தால் அதை தூக்கி முகத்திலே எறிந்தார். அவருடைய பேச்சு, அவருடைய உடல் மொழி அத்தனையும் மக்களை மோசமாக கொச்சைப்படுத்தியதை அவருக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? அது மட்டுமல்ல, உங்களுடைய மூத்த அமைச்சர்களே ஒருவர் KN Nehru, பொதுவெளியிலே அவர் பேசியதை விட்டு விடுவோம், உங்கள் கட்சிக்காரரைய ஆள் வைத்து அவருடைய வீட்டிலே திருச்சி சிவாவினுடைய வீட்டில் உள்ள வாகனங்களை எரித்தவர்கள், அங்கே சிவாவினுடைய ஆட்கள் கைது செய்யப்பட்டு வைத்திருந்தவர்களை காவல் நிலையத்திலேயே சென்று தாக்கினார்களே, இதை விட என்ன ஒரு கேவலம் இருக்க வேண்டும்? அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? அவர்களை உள்ளே போட்டீர்கள், வெளியே விட்டீர்கள். அதை தூண்டுகோலாக இருந்த, அதற்கு மூளையாக செயல்பட்ட மரியாதைக்குரிய KN Nehru மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்?
அதே போல KKSR அவர் என்ன செய்தார்? ஒரு உதவி கேட்டு வந்த ஒரு பெண்ணை அடித்தார். இன்னொரு தலித் பிரதிநிதியை நிற்க வைத்தே பேசினார். இப்படி பல குற்றச்சாட்டுகள். அது மட்டுமல்ல, அவர் ரெட்டியார் மாநாட்டிலே என்ன பேசுகிறார்? அவர் எங்கள் சமூகத்துக்கு எப்படியெல்லாம் இருப்போம் என்பது சமூகத்துக்கு இருக்க வேண்டியதுதான். ஆனால் ஒரு ஆட்சியாளர் நாங்கள் எப்படி இருப்போம், என்ன செய்வோம், நான் மட்டும் இல்லை அண்ணன் நேரும் செய்வார் என்று சொன்னாரே, அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் ஆண்டி என்று சொல்லியார் கோயில் ஆண்டி என்று சொல்லுவார்கள் தமிழிலே பழமொழி. அதுபோல் தானே முஸ்லீம் என்ன செய்தாலும் கேட்பதற்கு நாதி இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது கூட ராமநாதபுரத்தில் 3 மணிக்கு என்று மாலை 3 மணிக்கு நிகழ்ச்சியை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் வருவதற்கு முன்னாலேயே அவர் 2:50க்கே வருகிறார். ஆனால் அதற்கு முன்னாலேயே நிகழ்ச்சி நடக்கிறது. அவர் ஆட்சித்தலைவரிடத்தில் கேட்கிறார், ஏன் நீங்கள் இவ்வாறாக சொன்ன நேரத்தை விட முன்பாக நீங்கள் நடத்தினீர்கள், மக்கள் என்ன என்ன நினைப்பார்கள் என்று அவர் கேட்கிறார். அவருடைய கேள்வியிலே நியாயம் இருக்கிறதா இல்லையா? உங்களுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய ராஜகண்ணப்பன் அவர்கள் என்ன செய்து சொல்லுகிறார்? மிக தெனாவட்டாக சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, ராஜகண்ணப்பன் அவர்கள் மீது முதலிலேயே ஒரு குற்றச்சாட்டு, ஒரு தலித்து சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை கேவலமாக பேசினார் என்று. அது மட்டுமல்ல, அவருடைய டிபார்ட்மெண்ட் என்று சொல்லப்படுகிற அவருடைய துறையில மிஷின் வச்சு நோட்டை லஞ்ச பணத்தை எண்ணினார்கள். அதை லஞ்ச ஒழிப்புத்துறை கையுங்களவுமாக பிடித்தார்கள். என்ன செய்ததற்கு? அவருடைய துறையை மாற்றினீர்கள். அதே போல துறையை நாசருக்கு மாற்ற முடியாதா? நீங்கள் நாசருக்கு மாற்றவில்லை. ஏனென்றால் அவர் முஸ்லீம், கேட்பதற்கு நாதி இல்லை. அதே போல் நவாஸ்கனியை அவர் மோசமாக பேசுகிறார். பேசிய பிறகு அதை அவர் ஏன் அப்படி பேசுகிறீர்கள் என்று கேட்கிறார். அங்கே தள்ளுமுள்ளு நடக்கிறது மக்களுக்கு மத்தியில், அவர் இரண்டு கோஷ்டிக்கு மத்தியில். அப்படி தள்ளுமுள்ளு நடக்கும் பொழுது எதேச்சாதிகாரமாக யதார்த்தமாகவே யாரும் தள்ளிவிடலை. அந்த முட்டு மோதலில் நவாஸ்கனியினுடைய உதவியாளருடைய கைப்பட்டு அவர் கீழே விழுந்து விடுகிறார் மாவட்ட ஆட்சித்தலைவர். ஆனால் அவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கீழே விழுந்தார் என்கிற காரணத்தால் நாடாளுமன்ற உறுப்பினருடைய உதவியாளரை சிறையிலே பிடித்து வைத்திருக்கிறீர்கள். இதுதான் இன்றைக்கு இந்த சமுதாயத்திற்கு திராவிட மாடல் ஆட்சியிலே தருகிற மரியாதை என்பதை இந்த சமுதாயத்துக்கு சொல்லுகிறேன். என்னெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது?
ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே சிறைவாசிகளை எல்லாம் விடுதலை செய்வோம், நாமெல்லாம் மொத்தமாகத்தான் கேட்டோம். 10 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிற சிறைவாசிகளை விடுதலை செய்யுங்கள் என்று. நாம் முஸ்லிம்களை விடுதலை செய்யுங்கள், கிறித்தவர்களை விடுதலை செய்யுங்கள், தலித்துகளை விடுதலை செய்யுங்கள் என்றெல்லாம் கேட்கவில்லை. யாரெல்லாம் 10 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் மனிதாபிமான அடிப்படையிலே விடுதலை செய்யுங்கள் என்று சொன்னோம். எடப்பாடி ஆட்சியிலே கூட செய்யாததை அன்பு சகோதரர் சர்தார் 2002 சர்தாருடைய கொலை வழக்கிலே கணேசனையும் சசிகுமாரையும் நீங்கள் விடுதலை செய்தீர்கள். எப்பொழுது? 30/10/2022. ஆனால் அதே கேட்டகரியில் இருக்கக்கூடிய அன்றைக்கு 21 பேர் இருந்தார்கள். அதிலே ஒருவர் இறந்து விட்டார், 20 பேர் இருக்கிறார்கள். அதிலே ஒருவர் கூட நீங்கள் விடுவிக்கவில்லை. கேட்டால் டிசம்பர் மாதம் 2021 ஆத்மநாதனுடைய கமிஷனை அமைத்து விசாரணை கமிஷன் அமைத்திருக்கிறோம் என்று சொன்னீர்கள். அந்த கமிஷன் என்னவாயிற்று? முஸ்லீம் லீக்கினுடைய மாநாட்டிலே பேசுகிற நேரத்தில் நான் பார்த்துவிட்டுத்தான் வந்தேன், அதை உடனடியாக நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லி எத்தனை மாதங்களாகன. ஆனால் இவைகளெல்லாம் கிணற்றிலே போட்ட கல்லு போல் கிடக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் ஆவண செய்வதற்கு தயாராக இல்லை. இதுதான் இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு நீங்கள் தருகிற கொடை. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நீங்கள் கிறித்தவர்களுக்கு, தலித்திலிருந்து கிறித்தவர்களாக வருகிறவர்களுக்கு அதே தலித்தினுடைய கேட்டகரியை அதே ஒதுக்கீடை தர வேண்டும் என்று தீர்மானத்தை நிறைவேற்றி மத்தியிலே அனுப்பியிருக்கிறீர்கள். பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். ஆனால் முஸ்லீமாக மாறியவர்கள் அவர்களுக்கு இன்றைக்கு என்ன ஒதுக்கீட்டை நீங்கள் செய்ய முடியுமே, என்ன செய்திருக்கிறீர்கள்? அவர்கள் பொதுப்பட்டியலிலே தான் போக முடியும். ஒரு தலித் இஸ்லாத்துக்கு வருகிறார் என்றால் அவரை நாங்கள் தலித்தாக ST SC பிரிவிலே கொடுங்கள் என்று கேட்கவில்லை. PCA எம்மில அவருக்கும் அந்த தகுதியை பெற வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஆனால் அவர்களை அப்படியே நீங்கள் ஒதுக்குகிறீர்கள். ஏன்? இஸ்லாத்திற்கு வருகிறவர்களுக்கு எந்த சலுகைகளும் இல்லை என்றால் அவர்கள் வரமாட்டார்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படி என்றால் சங் பரிவாருக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? எந்த வித்தியாசமும் இல்லை. ஆகவேதான் இன்றைக்கு நாசருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனிக்கு இழைக்கிற அநீதிக்கு உங்களிடத்தில் இருந்து எந்த பதிலுமே இல்லை, அமைதியாக இருக்கிறீர்கள். அதேபோல் சிறைவாசிகளுக்கு நீதி இல்லை.
மற்றும் இங்கே புதியதாக முஸ்லீமாக வந்திருப்பவர்களுக்கும் அவர்களை நீங்கள் எங்கள் பட்டியலிலே முஸ்லீம் எம்மாக மாற்றுங்கள் என்று கடந்த ஜனவரி மாதம் 5ஆம் தேதி நான் சட்ட அமைச்சரிடத்திலே ஒரு கடிதமே கொடுத்திருக்கிறேன். அப்பொழுது சொன்னார், இது என்னுடைய துறையிலே வராது, ஆனால் இது பிற்பட்டோர் சிறுபான்மை துறைக்கு வரும், நான் அங்கே அனுப்பிவிடுகிறேன், முதலமைச்சரிடத்தில் இதை பற்றி பேசுகிறேன், பேசி துரிதமாக ஆவணம் எடுத்து நான் அதற்குரிய காரியங்களை செய்கிறேன் என்கிற உத்தரவாதத்தை தந்தார். ஆனால் அவைகளெல்லாம் இன்றைக்கு கிணற்றிலே போட்ட கள்ளு போல் இருக்கிறது. ஆனாலும் நீங்கள் முஸ்லிம்களுக்கு ஆதரவானவர்கள், முஸ்லிம்களுக்கு சாதகமானவர்கள் என்கிற பேச்சை விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பட்டவர்த்தனமாக சங்பரிவார் போல் இல்லாவிட்டாலும் இன்றைக்கு முஸ்லீம் எதிரிகளாக, முஸ்லீம்னுடைய விரோதிகளாக நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதைத்தான் நாம் இன்றைக்கு பட்டியல் போட்டவைகளெல்லாம். கடந்த சட்டமன்ற தொகுதியில் ஜெயித்த ஒரு முஸ்லீம் வேட்பாளர் அப்ப பத்திரிகையாளர் சந்திக்கிற நேரத்திலே துரைமுருகன் அவர்கள், யோ எங்கே அந்த தொப்பியை காணா அப்படின்னு கேட்கிறார். இது அதாவது கொச்சைப்படுத்துவது, கேவலப்படுத்துவது. முஸ்லீம்களாக இருந்தால் முஸ்லீம்களுடைய வாக்கு வேணும், முஸ்லீம்களுடைய எல்லா சலுகைகளையும் நீங்கள் பெற வேண்டும், முஸ்லீம்கள் வெற்றி பெறுகிற தொகுதிகளிலே நீங்கள் என்று ஜெயிக்க வேண்டும். ஆனால் முஸ்லீம்களை நீங்கள் கிள்ளுக்கிராயாக பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்குரிய எந்த மரியாதையும் எந்த உதவிகளையும் எந்த நீங்கள் செய்ய வேண்டிய உங்களால் செய்ய முடிந்த செயலை கூட நீங்கள் செய்வதற்கு தயாராக இல்லை என்பதைத்தான் கடந்த 2 ஆண்டு ஆட்சியிலே நாங்கள் புரிந்திருக்கிறோம். இது தொடர்வது உங்களுக்கும் நல்லதல்ல. இப்படி தொடர்ந்தால் முஸ்லீம்களிடத்திலே பிஜேபி பிஜேபி என்று காட்டி ஏமாற்றி விடலாம் என்று தயவு செய்து நீங்கள் நினைத்து விடாதீர்கள். கலைஞருடைய நூற்றாண்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதாவது அந்த அப்பாவிகள் சிறையில் இருப்பவர்களை நீங்கள் விடுவிப்பீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். தேதி 3 கடந்து இன்றைக்கு தேதி 20 ஆகிவிட்டது. அப்படிப்பட்ட அறிவிப்புகளை எப்பொழுதுமே இப்படிப்பட்ட தலைவர்களுடைய நூற்றாண்டு விழாவின் போது அறிவிப்பீர்கள். ஆனால் இப்பொழுது அறிவித்தால் அதை முஸ்லிம்களும் விட வேண்டுமே என்பதாலே நீங்கள் அறிவிக்காமல் இருக்கிறீர்களா என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே நீதிமன்றத்துக்கு போனாலும் அங்கே கடுமையாக நீங்கள் எதிர்க்கிறீர்கள். எதிர்த்து விட்டு நாங்கள் கமிஷன் வைத்து இவர்களெல்லாம் விட்டு விடுவோம், கமிஷன் வைத்து நாங்கள் ஒரு முடிவு செய்கிறோம் என்று சொல்லி அதையும் நீங்கள் தள்ளி போட்டுக்கொண்டே போகிறீர்கள் என்பதையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி, இனியும் எங்களை ஏமாந்த சோனகிரிகளாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். எங்களுடைய உரிமைகளை நீங்கள் தாருங்கள். உங்களிடத்தில் இருப்பவர்கள், உங்களை அண்டி இருப்பவர்கள் கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு பதவிதான் வேண்டும். ஆனால் இந்த சமுதாயத்தினுடைய உரிமைகளுக்காக இழந்த உரிமையை மீட்க வேண்டும், இருக்கிற உரிமைகளை காக்க வேண்டும் என்று சொல்லி வந்தவர்கள் நாங்கள். ஆனால் இருக்கிற உரிமைகளை கூட காக்க முடியாத ஒரு திராவிட மாடல் ஆட்சியைத்தான் நாங்கள் பார்க்கிறோம் என்பதை வேதனையோடு குறிப்பிடுகிறேன். இஸ்லாமிய சமூகமே, இவைகளை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். முஸ்லீமாக இருப்பதாலே ஆவடி நாசருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லீமாக இருப்பதாலே நவாஸ்கனி அங்கே அவமானப்படுத்தப்படுகிறார். அவருடைய தொகுதியில் வருடத்திற்கு அவருடைய சொந்த பணத்திலே 1 கோடி ரூபாய்க்கு மேல் கல்வி உதவித்தொகையை இந்த 4-5 ஆண்டுகாலமாக செய்து கொண்டிருக்கிற ஒருவருக்கு இவர்கள் தருகிற மரியாதை என்பதையும் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழல் வரும் என்பதை நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். நன்றி.